மக்கள் பேசிக்கொள்கிறார்கள் எப்படி என்றால், அபுஹுறைரா அதிகமான ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார் என்ற தகவல் மக்கள் அது குறையாக பேசிட்டு இருக்கிறாங்க. சத்தியத்தை தெரிந்து கொண்ட பிறகு யாரெல்லாம் மக்களுக்கு அதை சொல்லாமல் மறைக்க வைக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் சபிக்க. அபுஹுறைரா சொன்னது ரெண்டே வசனம் தான். இந்த இரண்டு வசனம் இல்லை என்றால் நான் அறிவித்திருக்க மாட்டேன். இந்த ஏகத்துவத்தை நோக்கி மக்களை அழைக்கக்கூடிய நம்மளுடைய பணி என்ன? நம்மளுடைய கிளையின் சார்பாக இங்கே பேசப்படக்கூடிய எத்தனையோ செய்திகள் ஜும்மா தொடர்பான அல்லது மாநிலங்கள் பேசக்கூடிய எத்தனையோ செய்திகள் நம்மளுடைய கிளையின் சார்பாக வெளியேற்றப்படக்கூடிய ஃபேஸ்புக் சமூக வலைத்தளங்களில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு கிளையின் சார்பாக வாரந்திர செவ்வாய்க்கிழமை தோறும் திருக்குர்ஆன் சம்பந்தப்பட்ட செய்திகளை தொடராக நாம் பார்த்து வருகின்றோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான நம்மளுடைய தாவா பணிக்கு மிக தேவையான ஒரு தகவலை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். திருமறை குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்ராவினுடைய 159வது வசனம். அந்த வசனத்திற்கான விளக்கத்தையும் இன்ஷா அல்லாஹ் இன்றைய உரையில் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக அந்த திருமறை குர்ஆன் அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் இன்னல்லதீன யக்துமூன மா அன்சல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதா மின் பஅதி மா பையன்னாஹு லின்னாசி ஃபில் கிதாப் உலாயிக யல்அனுஹுமுல்லாஹு வயல்அனுஹுமுல் லாயினூன். அல்லாஹ் இந்த வசனத்தில் இன்னல்லதீன யக்துமூன மா அன்சல்னா மினல் பையினாத், நாம் அருளிய தெளிவான சான்றுகளையும் வல் ஹுதா நேர்வழியையும் மிம்பாதி மா பையன்னாஹு லின்னாசி ஃபில் கிதாப், வேதத்தில் மக்களுக்கு நாம் தெளிவுபடுத்திய தெளிவாக்கிய பிறகு யார் அதை மறைக்கிறார்களோ, மக்களுக்கு எடுத்து சொல்லாமல், மக்களிடத்தில் ஏகத்துவத்தை எடுத்துரைக்காம, அதற்குரிய வாய்ப்புகளை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருந்தும் அதை நாம் சரியான முறையில் பயன்படுத்தாமல், இவை எல்லாமே அது மறைக்கக்கூடிய லிஸ்ட்டில் தான் வரும். நம் கண் முன்னால் பார்க்கக்கூடிய எத்தனையோ அனாச்சாரங்கள், பாவமான செயல்கள் சமுதாயத்தில் நிலவி கிடக்கிற பொழுது அதை கண்டும் காணாமல் இருப்பதும் அத்தகைய ஒரு குற்றங்களில் தான் வந்து சேரும். அப்போ அல்லாஹ் அந்த திருமறை குர்ஆனில் குறிப்பிடுகிற பொழுது, நாம் அருளிய தெளிவான சான்றுகளையும் நேர்வழியும் மக்களுக்கு அதை எடுத்துரைக்க வேண்டும் என்று வேதத்திலிருந்து அல்லாஹ் தெளிவுபடுத்திய விஷயங்களை அதை மக்களுக்கு சென்றடையாமல் யார் தடுக்கிறார்களோ, தடுக்கிற மாதிரியான நடவடிக்கைகள் ஈடுபடுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கின்றான், உலாயிக யல்அனுஹுமுல்லாஹ், அவர்களை அல்லாஹ் சபிக்கின்றான். வயல் அனுஹுமுல் லாயினூன், சபிப்பதற்கு தகுதியானவர்களும் சபிக்கிறார்கள் என்று இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்ராவினுடைய 159வது வசனமாக அதனுடைய பொருளை நாம் பார்த்தோம். இது மிக முக்கியமான ஒரு வசனம். யாரெல்லாம் இந்த மார்க்கத்தை அறிந்து வைத்திருக்கிறார்களோ அத்தகைய ஆலிம் பெருமக்களுக்கும், அல்லது இந்த மார்க்கத்தை தானாக அறிந்து அல்லது மார்க்கம் பேசப்படக்கூடிய சபைகளில் தெரிந்து கொண்டு உண்மையான மார்க்கம் எது என்று ஒரு நல்ல தெரிந்து இருக்கக்கூடியவர்களுக்கும் இது பொருத்தமான ஒரு வசனம். இந்த வசனம் தொடர்பான சில செய்திகளை ஹதீஸ்களில் அதனுடைய தெளிவான செய்திகளை பார்க்கலாம். புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற 118வது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கிற ஒரு செய்தி. மக்கள் பேசிக்கொள்கிறார்கள் எப்படி என்றால், இன்னன்னாச யகூலூன அக்ஸர அபு ஹுரைரா, அபு ஹுரைரா அதிகமான ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார் என்ற தகவல் மக்கள் அது குறையாக பேசிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ சஹாபாக்கள் இருக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய நபித்தோழர்கள் ஏராளமானவர்கள், நெருக்கமானவர்களும் ஏராளமான நபித்தோழர்கள். அப்படி இருக்கக்கூடிய சமயங்களில் அவர்களெல்லாம் அறிவிப்பதை விட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகமான செய்திகளை ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார் என்று அது குறையாக மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. இந்த தகவலை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிடைக்கிறது. எப்படி தனக்கு எதிராக மக்கள் பேசிக்கொள்கிறார்கள், அதிகமான செய்திகள் அபூ ஹுரைரா அறிவிக்கிறார் என்ற தகவல் ஒரு தவறான ஒரு கருத்தோடு பரப்பப்படுகிறது. அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் தருகிறார்கள். அங்கேதான் நாம் கவனிக்க வேண்டிய, படிப்பினை பெற வேண்டிய மிக முக்கியமான தகவலாக இருக்கிறது. அபூ ஹுரைரா சொல்கிறார்கள், வலௌலா ஆயத்தானி ஃபி கிதாபில்லாஹி மா ஹத்தஸ்து ஹதீசன்.
இரண்டு வசனங்கள் இல்லை என்றால் நான் இது மாதிரியான ஹதீஸ்களை நான் அறிவித்திருக்கவே மாட்டேன். இரண்டே வசனங்கள் நான் இத்தனை செய்திகள் அதிகமான ஹதீஸ்கள் அறிவிப்பதற்கு காரணம் இரண்டு வசனங்கள் என்று அபுஹுறைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்து அந்த வசனத்தை ஓதி காட்டுகிறார் மக்களிடத்தில். தும்ம யத்லு ஓதுகிறார், இன்னல்லதீன யக்துமூன மா அன்சல்னா மினல் பையினாத். அல்லாஹ் இந்த வேதத்திலிருந்து மக்களுக்கு எது தெளிவான செய்திகளையும் சான்றுகளையும் வல் ஹுதா நேர்வழியும் கொடுத்தானோ என்ற இந்த வசனம் எனக்கு கிடைத்த பிறகு, நான் அறிந்து கொண்ட பிறகு, நான் இதை அறிவிக்கவில்லை என்றால் அல்லாஹ் என்னை சபிப்பான், சபிப்பதற்கு தகுதியானவர்களும் என்னை சபிப்பார்கள். அந்த ஒரு காரணம்தான் இத்தனை ஆயிரம் ஹதீஸ்கள் அறிவிப்பதற்கு எனக்கு ஒரு தூண்டுகோலாக இருந்தது. இரண்டே வசனங்கள். அதே மாதிரியான ஒரு வசனம் இன்னொரு பக்ராவிலே வருது. அது இன்னல்லதீன யக்துமுன, யார் மறைக்கிறார்களோ, அந்த மாதிரியான இரண்டு வசனங்கள் இருக்கிறது. இந்த இரண்டு வசனங்கள் தான் இத்தனை ஹதீஸ்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நான் கேட்டறிந்து அது மக்களிடத்தில் அறிவிக்கிறதற்கு காரணம் அல்லாஹ்வுடைய இந்த வசனம் தான். அல்லாஹ் என்ன சொல்றான்? சத்தியத்தை தெரிந்து கொண்ட பிறகு யாரெல்லாம் மக்களுக்கு அதை சொல்லாமல் மறைக்க வைக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் சபிக்கிறான். அல்லாஹ் லானத், நாசமா எது வேண்டாலும் இருக்கலாம். சபிப்பதற்கு தகுதியான இறை நம்பிக்கையாளர்களும் சபிப்பார்கள். ஏகத்துவத்தை அறிந்து இஸ்லாத்தை அறிந்து கொண்டு அதை மக்களிடத்தில் சொல்லாமல் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இதுல குற்றவாளிகள் தான் ஆவாங்க. இந்த இடத்துல நாம் பெற வேண்டிய படிப்பினை என்னன்னா, நாம் ஏகத்துவத்தை அறிந்து வைத்திருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு எத்தனையோ அருட்கொடைகளை இந்த உலக வாழ்க்கையில் தந்திருக்கிறான். அதில் ஆக சிறந்த அருட்கொடை எது தெரியுமா? நாம் இன்றைக்கு முஸ்லிம்களாக இருந்து இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்கிறோமே, இதுதான் மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய அருட்கொடை. ஏன்னா அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் எது என்றால் இஸ்லாம் தான். அத்தகைய இஸ்லாம் எத்தனையோ மக்களுக்கு கொடுக்காம அல்லாஹ் நம்மை தேர்வு செய்து தேடி கொடுத்திருக்கிறானே. இந்த ஏகத்துவம் என்ற உயரிய உன்னதமான உண்மையான ஒரு கொள்கையை எத்தனையோ மக்களுக்கு கொடுக்காம அல்லது முஸ்லிமாக இருந்து விளங்காம இதற்கு எதிராக பேசக்கூடியவர்கள், பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறாங்க. இதை பேசக்கூடியவர்களுக்கு எதிராக ஏராளமான எதிரிகள் உருவாகி இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நமக்கு அத்தகைய கொள்கை ஏற்ற நாம் எத்தனை செய்திகள் நமக்கு தெரியும். இன்றைக்கு நாம் வசிக்கக்கூடிய ஊர் ஷிர்கினுடைய கோட்டையாக மாறிக்கொண்டு வருகிறது.
நாமெல்லாம் நினைத்தோம் ஷிர்கு கொஞ்சம் கொஞ்சமாக மக்களிடம் இருந்து அது மாறி போய்விட்டது. அது தவறான கருத்து. இன்றைக்கு எப்படி அது பல வகையான பல கோணங்களில் ஷிர்கு வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. வியாபாரம் சரியில்லை, அதற்கு தாயத்து தகடு. குழந்தை அல்லது என்ன காரணமே தெரியல, பச்சிலம் குழந்தை, அதற்கும் தாயத்து தகடு. ஏதாவது ஒரு பிரச்சனை, அதற்கும் தாயத்து. இப்படி தாயத்து என்ற மோகம் நம்மளுடைய ஊர்ல மிக பிரபல்யமாக எல்லா மக்களிடத்திலும் ஊறி போயிருக்கிறது. எதற்கு கட்டக்கூடியவன் கிட்ட கேட்டாலும் தெரியல. யார் கட்டி விடுகிறார்களோ அவர்களிடத்தில் ஏகத்துவத்தை பேசினாலும் பதில் இல்லை. அவர் மக்களிடத்தில் போய் பேசுகிற பொழுது எனக்கு தெரியல, இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது என்று அவர்கள் சொல்லக்கூடிய பதில் நமக்கு பரிதாபமாக இருக்கிறது. இதற்கு யார் காரணம்? அல்லாஹ் நமக்கு அத்தகைய பொறுப்பை வழங்கி இருக்கிறான். அபூ ஹுரைரா சொன்னது ரெண்டே வசனம் தான். இந்த இரண்டு வசனம் இல்லை என்றால் நான் அறிவித்திருக்க மாட்டேன். இந்த இரண்டு வசனத்தின் காரணத்தினால் இத்தனை செய்திகள் தெரிந்தது மக்களிடத்தில் நான் அறிவிப்பு செய்ததற்கு காரணம் அது அல்லாஹ்வுடைய வசனம் தான். நாம தெரிந்து வைத்திருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு பலதரப்பட்ட செய்திகள் தெரியும் மார்க்கம் தொடர்பான. எனக்கு தெரிந்தது உங்களுக்கு தெரிந்திருக்கும், உங்களுக்கு தெரிந்தது எனக்கு தெரியாம, இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையில அவர்கள் அறிந்து வைத்திருக்கிற மார்க்கம் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தின் அடிப்படையில் பல சகோதரர்களுக்கு பல தகவல் தெரியும். நாம் அறிந்து கொண்ட இந்த ஏகத்துவத்தை மக்களிடத்தில் நம்முடைய பிரச்சாரம் என்ன? இந்த ஏகத்துவத்தை நோக்கி மக்களை அழைக்கக்கூடிய நம்மளுடைய பணி என்ன? யோசித்து பாருங்க. இன்னும் அபூ ஹுரைரா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை அதில் தொடராக வருகிறது. அதை பார்த்தால் அப்படியே ரொம்ப வியப்பாக இருக்கிறது. அபூ ஹுரைரா திண்ணை தோழர்களில் ஒருவர், சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவர். சாப்பாடுனா மிகப்பெரிய விஷயம், சவாலான விஷயம் அது. பட்டினி நிறைந்த காலகட்டம் அது. பல பணக்கார நபித்தோழர்கள் இருந்தாங்க, அது வேறு. அன்சாரி தோழர்கள் இருந்தாங்க. அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் தான் திண்ண தோழர்கள் இருந்தாங்க. தானாக எதையும் சம்பாதிக்க முடியாத, பொருளாதாரத்தை ஈட்டுக்கொள்ள முடியாத ஒரு வறுமையான அடிமட்டத்தில் வாழ்ந்தவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். அப்படி திண்ணை தோழர்களில் ஒருவர். யாராவது பள்ளி வாசல்ல தர்ம பொருட்கள் வந்து தொங்க விட்டு அந்த பேரிச்ச பழங்கள் அது இது வச்சா தண்ணீர், அதுதான் அவர்களுடைய உணவாக இருந்தது. அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருந்து என்று அறிவிக்கப்பட்டால் அந்த நேரத்தில் வரக்கூடிய அந்த உணவுகளை தான் உட்கொள்வார்கள். எதுவுமே கிடையாது, தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு இருப்பாங்க. அப்பேற்பட்ட இக்கட்டான ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எந்த அளவுக்கு என்றால், இன்ன இஹ்வானனா மினல் முஹாஜிரீன, மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்தார்களே முஹாஜிரின்கள், எங்களுடைய சகோதரர்கள், கான யஷ்குலுஹுமுஸ் சஃப்கு பில் அஸ்வாக், கடை தெருகளில் வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள், மும்முரமாக இருப்பாங்க. முஹாஜிர்கள் மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி வந்த ஹிஜ்ரத் செய்து வந்த முஹாஜிர் நபித்தோழர்கள் தங்களுடைய உலக வாழ்க்கைக்காக வேண்டி, வருமானத்திற்காக வேண்டி கடை தெருவுகளில் வியாபாரத்தில் மூழ்கி இருப்பாங்க. அதே மாதிரி இன்ன இஹ்வானனா மினல் அன்சார், அன்சாரி தோழர்கள் மதீனாவை சார்ந்தவர்கள், அவர்கள் கான யஷ்குலுஹும் அல் அமலு ஃபி அம்வாலிஹிம், அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய அந்த வியாபாரம், வணிக அந்த பொருளாதாரத்தில், விவசாய அவர்களுடைய நிலங்களில் அவர்கள் அதில் மூழ்கி இருப்பார்கள். நான் என்ன தெரியுமா செய்வேன்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், வ அன்ன அபா ஹுரைரா, அபூ ஹுரைராவாக இருக்கக்கூடிய நான் கான யல்சுமு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அப்படியே பசியோடு நான் அல்லாஹ்வுடைய தூதரோடே நான் இருப்பேன். யோசித்து பாருங்க, எவ்வளவு அந்த மார்க்கத்தினுடைய புரிந்து கொள்ளக்கூடிய, தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆர்வம் இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அறிவிக்கக்கூடியவர்கள் அவர் அறிவிப்பார். எப்படி அவர் சொல்கிறார்கள் என்றால், வயஹ்துரு மாலா யஹ்துரூன், அவர்கள் இல்லாத சபைகளில் நான் இருப்பேன். வயஹ்ஃபது மாலா யஹ்ஃபதூன், அவர்கள் எதையெல்லாம் மனப்பாடம் செய்ய மாட்டார்களோ அதையெல்லாம் நான் மனப்பாடம் செய்து கொள்வேன். போனா அந்த நபித்தோழர்கள் எல்லாம் வரமாட்டாங்க, வியாபாரத்தில் இருப்பாங்க. முஹாஜிர்கள், அன்சாரி தோழர்கள், நான் அல்லாஹ்வுடைய தூதரோடு அந்த சபையில் இருப்பேன். அவர்கள் அந்த மனப்பாடம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு இருக்காது, எனக்கு இருக்கும், நான் அதை மனப்பாடம் செய்து கொள்வேன். இதன் காரணமாகத்தான் நான் அதிகமான ஹதீஸ்களை அறிவித்தேன். யோசித்து பாருங்க, அபூ ஹுரைரா அவருடைய பின்னணி மிகவும் வறுமையில் இருக்கக்கூடிய பின்னணி, கேட்டும் கண்ணீர் தான் வரும். அவ்வளோ ஒரு வறுமை கோட்டில் வாழ்ந்தவர்கள், சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவர்கள். இரண்டு வசனங்கள் தான் அவர்கள் இந்த ஏகத்துவத்தை, இந்த ஹதீஸ்களை எடுத்துச் சொல்வதற்கு காரணம் என்றால், இன்றைக்கு எத்தனை ஹதீஸ்களை, குர்ஆன் வசனங்களை தினந்தோறும் பார்க்கக்கூடிய சூழல், படிக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுடைய போன்களில் புத்தகமாக, வேதமாக, நூலாக இவ்வளோ அறிந்து வைத்திருக்கிற நாம் நாளைக்கு அல்லாஹ் நம்மை விசாரிக்க மாட்டானா? யாரும் செய்யாத பணி அல்லாஹ் நம்மை தேர்வு செய்திருக்கிறான்.
ஊர்ல பல பேர் இருக்கிறாங்க, யாரும் பேச மாட்டார்கள். நம்மை பேசுவதற்கு தகுதி அல்லாஹ் கொடுத்திருக்கான், அந்த பணி செய்வதற்கு பொறுப்பையும் அல்லாஹ் கொடுத்திருக்கான். அத்தகைய பொறுப்புகளையும் பணியையும் சுமந்திருக்கின்ற நாம் மக்களிடத்தில் நம்மளுடைய பிரச்சாரம் என்ன என்று யோசித்து பாருங்க. இல்லை என்றால் அதே நிலைதான். உலாய்க்க எல் அனுஹுமுல்லா, இவர்களும் அல்லாஹ்வை சபிக்கக்கூடியவர்களுடைய பட்டியலில் தான் வரும். வயல் அனுஹுமுல்லாயினூன், சபிப்பதற்கு தகுதியான இறை நம்பிக்கையாளர்களும் சபிப்பார்கள். நாம எப்படி மறைக்கிறோம்னா மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு மறைக்கல, தெரிந்து வைத்து அதை சொல்வதற்கு நம்ம கிட்ட என்ன நேரம் இல்லை, வாய்ப்புகள் இருந்தும் அதை பயன்படுத்த மாட்டேங்கிறோம். அதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம். அல்லாஹ் அத்தகைய பொறுப்பை கொடுத்திருக்கிறான். ஆலிமாதான் சொல்லணும் இல்லை, எத்தனையோ செய்திகள் நமக்கு தெரியும், ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான வசனங்கள் தெரியும். அதன் மூலமாக அந்த பிரச்சாரத்தை, பயான்ல அல்ல பிரச்சாரம், நம்மளுடைய கிளையின் சார்பாக இங்கே பேசப்படக்கூடிய எத்தனையோ செய்திகள், ஜும்மா தொடர்பான அல்லது மாநிலங்கள் பேசக்கூடிய எத்தனையோ செய்திகள் நம்மளுடைய கிளையின் சார்பாக வெளியேற்றப்படக்கூடிய ஃபேஸ்புக் சமூக வலைத்தளங்களில் பாலக்கோடு கிளை சார்பாக வெளியேற்றப்படக்கூடிய எத்தனையோ மார்க்கம் தொடர்பான பயான்கள், அதை கூட இன்றைக்கு பரப்பக்கூடியவர்கள் யார் என்றால் வெளியில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் தான். நாம் நிர்வாகத்தில் இருக்கிறோம், எத்தனை பேர் என்ன செய்தி பரப்பணும் தெரியும், அதுவும் நமக்கு நல்லா தெரியுது. இங்கே நடக்கக்கூடிய எந்த ஒரு பயானாக இருந்தாலும் இது ஒரு பிரச்சாரம். நாம செய்ய முடியல, பேசப்பட்ட தகவலாவது மக்களுக்கு தெரியப்படுத்தணும், தெரிந்து கொள்ளட்டும். அத்தகைய ஒரு லேசான பிரச்சார பணி கூட நம்மகிட்ட இல்லை என்றால் நமக்கு அல்லாஹ் கொடுத்த இந்த வாய்ப்பையும் பொறுப்பை பற்றி அல்லாஹ் விசாரிப்பான் என்றால், அத்தகைய விசாரணைக்கு பயந்தவர்களாக அல்லாஹ் நமக்கு வழங்கிய உன்னதமான மிகப்பெரிய ஒரு அருட்கொடை, யாருக்கும் கிடைக்காத ஒரு அருட்கொடையை, அவனுடைய நியமத்தை அல்லாஹ் நமக்கு இந்த இஸ்லாத்தை தந்திருக்கிறான் என்றால் அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்மக்களாகவும் இந்த பிரச்சாரத்தை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.
الله أكبر. الله أكبر.